அதிமுக செயற்குழு கூட்டத்தில் மறைமுகமாக அமமுகவிற்கு ஆதரவாக பேசிய எடப்பாடி பழனிசாமி அது குறித்தான அந்த அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமியின் இந்த அமமுக தொடர்பான இந்த பேச்சு எப்படி பார்க்கப்படுகிறது?
வணக்கம். அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் நேற்றைய தினத்தில் நடந்தது. இதில் பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகாக நடக்கக்கூடிய முதல் செயற்குழு கூட்டம் என்பதால் அதீத எதிர்பார்ப்பு இருந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி என்னவெல்லாம் பேச போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் இருந்தது. அவரும் அதற்கு ஏற்றவாறு அதிமுக பாஜக கூட்டணி ஏன் அமைந்தது என்றெல்லாம் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் குறித்து பேசிய அவர் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் நாம் ஆட்சியை இழந்திருக்கிறோம். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். டெல்டா உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் நாம் வெற்றி பெறாமல் போனதற்கு காரணம் என்ன என்பதற்கு நீங்கள் நன்றாக அறிவீர்கள். பல இடங்களில் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றியை இழந்தோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த டெல்டாவை பொறுத்த வரைக்குமே பல தொகுதிகளில் அமமுகவினுடைய வாக்கு என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அவர்கள் வாங்கிய வாக்கால் தான் அதிமுகவினுடைய வெற்றி என்பது பறிபோனதாக அப்போதே பேசுபொருள் ஆகியிருந்தது. 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்குமே 24 இடங்களில் அதிமுகவினுடைய வெற்றியை அமமுக பறித்ததாக அப்போதே தகவல் என்பது வெளியாகியிருந்தது. இந்த நிலையில்தான் இது குறித்து அவர் வெளிப்படையாக இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதே போல இந்த கூட்டணி உருவாகுவதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் பாஜகவுடன் நாம் கூட்டணி சேர்ந்துவிடக் கூடாது என்பதில் திமுக அதீத முக்கியத்துவமாக பார்த்தது. கூட்டணி சேர விடாமல் பல்வேறு நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்தார்கள். இருந்த போதெல்லாம் அதையெல்லாம் முறியடித்து இன்றைக்கு பாஜக அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்திருக்கிறேன். அதே போல இன்னும் பல கூட்டணிகள் இன்னும் பல கட்சிகள் நம்முடைய கூட்டணிகளுக்கு வர இருக்கிறது. ஒரு பலமான கூட்டணியை அமைத்து இந்த தேர்தலை நாம் எதிர்கொள்ள போகிறோம். திமுகவிற்கு எதிரான வாக்குகளை நாம் பெறப்போகிறோம். திமுக தான் நமக்கு பொது எதிரி. அதற்காக நாம் நம்முடைய உழைப்பை போட வேண்டும். 200 தொகுதிகளுக்கு மேலாக நாம் வெற்றி பெற முடியும் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல இன்னும் கூட்டணியில் பல கட்சிகள் வர இருக்கிறது. எல்லா விதமான மனக்கசப்புகளையும் அகற்றி அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். அதற்கு தொண்டர்கள் நிர்வாகிகளை நாம் சரி செய்ய வேண்டும் என்று மறைமுகமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை குறிப்பிடாமல் மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதே போல பூத் கமிட்டியை பொறுத்த வரைக்குமே பூத் கமிட்டி என்பதுதான் தேர்தலுடைய ஒரு இதயமாக இருக்கிறது. அதை நீங்கள் சரிவர செய்தால் மட்டுமே இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். ஆனால் பூத் கமிட்டியை நீங்கள் ஒழுங்காக அமைக்கவில்லை என்று சென்னை மாவட்டத்தை சுட்டிக்காட்டி அவர் பேசியிருக்கிறார். பூத் கமிட்டி விவகாரத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட்டால் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயங்க மாட்டேன் என்று அந்த எச்சரிக்கையும் அவர் இந்த கூட்டத்தில் விடுத்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.